Hari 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda Sri Hari Hari Govinda Jaya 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda.
மூன்றெழுத்ததனை மூன்றெழுத்ததனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார் கிறக்க நன்குடைய எம் புருஷோத்தமன் இருக்கை மூன்றடி நிமித்தி மூன்றினில் தோன்றி மூன்றினில் முன்னுருவானான் காந்தளம் பொழிசூழ் கங்கையின் கரைமேல் கண்டமென்னும் கடிநகரே என்று பெரியாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தொண்ணூற்றி ஒன்பதாவது திவ்ய தேசமான திரு கண்டமெனும் கடிநகரான தேவப்பிரயாகை என்ற தலத்தை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இனி இத்தலத்தையும் இத்தலத்தின் சிறப்புகளையும் நாம் காண்போம்.
Govinda Sri Hari Hari Govinda.
தேவப்பிரயாகை இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தின் கார்வால் கோட்டத்தில் அமைந்த டெக்ரி கார்வால் மாவட்டத்தில் உள்ள பேரூராட்சியாகும். இமயமலையில் உற்பத்தியாகும் அலக்நந்தா ஆறும் பாகிரதி ஆறும் இவ்வூரில் ஒன்றாக கூடி கங்கை ஆறு என்னும் பெயர் கொள்கிறது. பிரயாகை என்ற சொல்லிற்கு ஆறுகள் ஒன்று கூடும் இடம் என பொருளாகும். இத்தலம் ரிஷிகேசத்திலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இமயமலையில் எண்ணூற்றி முப்பது மீட்டர், அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு அடி உயரத்தில் அமைந்த தேவப்பிரயாகையில் ரகுநாத் கோவில் அமைந்துள்ளது. இத்தலத்தின் தல வரலாறு என்று பார்க்கும் பொழுது தேவப்பிரயாகையின் சிறப்பை பற்றி பாத்ம புராணம், மத்ஸ்ய புராணம், கூர்ம புராணம், அக்னி புராணம் ஆகியவற்றில் கூறப்பட்டுள்ளன. மிகச்சிறந்த யாகத்தை பிரம்மன் இங்கு துவக்கியதால் இவ்விடத்திற்கு பிரயாகை என்னும் பெயராயிற்று. ஸ்ரீமன் நாராயணனையே தேவனாக கருதி இவ்விடத்தில் யாகம் செய்யப்பட்டதால் தேவப்பிரயாகை என்றாயிற்று என்றும் கூறுவர். தேவலோகத்திற்கு சமமான சக்தி இவ்விடத்தில் பரவி இருப்பதால் தேவப்பிரயாகை ஆயிற்று என்றும் சொல்வர்.
கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா.
பிரம்மா இவ்விடத்தில் செய்த யாகத்திற்கு பின்பே தனது படைக்கும் தொழில் சக்தியை அதிகரித்து கொண்டாராம். பரத்வாஜர் இங்கு யாகம் செய்து சப்த ரிஷிகளில் ஒருவராக ஆனார் என்பதும் ஒரு வரலாறு. பிரயாகை யாத்திரை செய்வதாக நிச்சயித்தவுடன் நம் உடம்பில் இருக்கும் பாவங்கள் எல்லாம் நடுங்குகின்றன என்றும் சொல்வர். இவ்விடத்தில் செய்யும் அன்னதானம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பர். பெரியாழ்வாரால் பத்து பாடல்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகும். மகா புண்ணிய தீர்த்தமான இந்த பிரயாகையில் பல தீர்த்தங்களும் பல நதிகளும் சங்கமிக்கின்றன. கங்கையும் யமுனையும் கலப்பதோடு அலக்நந்தாவும் பாகீரதியும் இங்கு சங்கமிக்கின்றன.
ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா
மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
ஸ்ரீஹரி ரமணா சங்கடஹரணா தத்துவ உருவாய்.
பிரயாகையில் நீராடும் போது மிகவும் கவனமுடன் நீராட வேண்டும். வெள்ளப்பெருக்கும் நீரின் விரைவும் இங்கு திடீரென உண்டாகும். இத்தலத்துக்கருகிலேயே ஆஞ்சநேயர், காலபைரவர், மகாதேவர், பத்ரிநாதர் ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளன. பிரம்மன், பரத்வாஜர், தசரதன் ஆகியோருடன் ஸ்ரீராமனும் இங்கு தவமியற்றியதாக கூறுகின்றனர்.
குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, இறைவாருள்வாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
கேசவ ஹரி கோவிந்தா கோபால கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
தேவேந்திரன் இந்த தேவப்பிரயாகையை பாதுகாக்கின்றான். இங்குள்ள ஆலமரம்தான் ஊழி காலத்தில் அழியாமல் இருக்கும் என்றும் அதன் இலையில்தான் பெருமாள் குழந்தையாக பள்ளி கொள்வார் என்றும் மத்ஸ்ய புராணம் கூறுகிறது. இத்தலத்தில் வழிபாடு ஏற்றுவதும் நீராடுவதும் ஒவ்வொரு இந்துவும் செய்ய வேண்டிய கடமைகளாக கருதப்படுகிறது. இத்தலத்தின் இறைவன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் நீலமேக பெருமாள் புருஷோத்தமன் எனவும் வேணி மாதவன் என்றும் அழைக்கப்படுகின்றான். இறைவியின் பெயர் புண்டரீகவல்லி.
விமலா என்பனவாகும். தீர்த்தம் மங்கள தீர்த்தம், கங்கை நதி, பிரயாகை ஆகியன. விமானம் மங்கள விமானம் என்னும் அமைப்பை சார்ந்தது.
ஆனந்த நிலையா ஆதிவராகா ஆறுதல் அருளும் அன்பு நிவாசா.
மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, மங்களம் தரணம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, உடனே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய ஜெய ஜெய.
இத்தலத்தின் சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது பெரியாழ்வாரால் பத்து பாக்களால் பாடல் பெற்ற இத்தலத்தில் கங்கை ஆறும் யமுனை ஆறும் ஒன்றாக கலக்கின்றன. அலக்நந்தா ஆறும் பாகீரதி ஆறும் சங்கமிக்கின்றன. மேலும் சரஸ்வதி ஆறும் இவ்விடத்தில் கலப்பதால் இது பஞ்சப்பிரயாகை என அழைக்கப்படுகிறது. எனவே இங்கு வெள்ளப்பெருக்கும் நீரின் விரைவும் திடீரென்று உண்டாகும். இத்தலத்துக்கு அருகிலேயே ஆஞ்சநேயர், காலபைரவர், மகாதேவர், பத்ரிநாதர் ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளன. புராண இதிகாசங்களின்படி பிரம்மன், பரத்வாஜர், தசரதன் ஆகியோருடன் ராமானுஜரும் இங்கே தவமியற்றினார்கள். ஆழ்வார்களால் பாடப்பெற்ற பெருமாளை இங்கு ரகுநாத்ஜி என்று அழைக்கின்றார்கள். இமயமலையில் உள்ள ஐந்து புனித சங்கமங்களில் இதுவும் ஒன்று மற்றும் பக்தி கொண்ட இந்துக்களின் முக்கிய புனித யாத்திரை தலமாகும். தேவப்பிரயாக் என்றால் சமஸ்கிருதத்தில் கடவுள் சங்கமம் என்று பொருள். இந்து சமய நூல்களின்படி தேவப்பிரயாக் என்பது கண்ணுக்கு தெரியும் இரண்டு பரலோக நதிகளான அலக்நந்தா மற்றும் பாகீரதி ஆகிய இரண்டு நதிகளும் ஒன்றிணைந்து புனித கங்கையை உருவாக்கும் புனிதமான இடமாகும்.
கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா
மாதவ ஹரி கோவிந்தா மாமாயா கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
இங்குள்ள ஆலமரம் அழிவற்றது. அதில் வேணி மாதவன் என்ற பெயரில் விஷ்ணு, ஆடலங்கேசர் என்ற பெயரில் சிவன் மற்றும் பிரம்மனும் இதில் வாசம் செய்கின்றனர். பாண்டவர்கள் போருக்கு பின் தமது சத்துருக்களை கொன்ற பாவங்களை போக்க யாது வழி என்று மார்கண்டேயரிடம் கேட்க, அவர் பிரயாகை ஒன்றே சகல பாவங்களையும் போக்க வல்லது என்று பாண்டவர்களை இங்கு அனுப்பி வைத்ததாக மாத்சய புராணம் கூறுகிறது.
சப்தகிரீசா சதுர்மறைநாதா சந்திரன் புகழும் மந்திரவாசா.
தாளடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, கோலமில் தரணும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
வரம் கோரி வந்தோமே சிரம் தாழ நின்றோமே, வரம் கோரி வந்தோமே.
வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இத்தலத்திற்கு வாருங்கள். பரலோக நதிகளான அலக்நந்தாவும் பாகீரதி ஆகிய இரண்டும் ஒன்றிணைந்து புனித கங்கையை உருவாக்கும் புனிதமான இந்த அற்புத காட்சியை காணுங்கள்.